அனைவருக்கும் இனிய 76வது குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்று நம்ம சகோதரர் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து நீண்ட நாள் கனவாக நினைத்து இன்று லக்கி ஹோம் ஹெல்த் சென்டர் அவர்களோட அலுவலக திறப்பு விழாவிற்கு மெருகூட்டுவதாக இன்று இரத்த தானம், மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தியிருக்கிறார். ஸோ இந்த இரத்த தான முகாம்ன்றது எல்லாராலும் நடத்த முடியாது. இளைஞர்களுக்கு இரத்த தானம் பண்ணக்கூடிய என்ற விழிப்புணர்வை ஊட்டணுன்ட்டு இப்படி ஒரு இரத்த தானம் மிக பெரிய அளவில் இரத்த தானம் முகாம் நடத்தி அதை சிறப்பிக்க எங்களையும் மாமன்ற எம்எல்ஏ அவர்களையும் அழைத்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க அழைத்துள்ளார். ஸோ எனது சகோதரர் மேகநாதன் என்பவர் எனக்கு நீண்ட காலமாக தெரியும். ஸோ இந்த ஹெல்த் கேர்ன்றது வயதானவர்களுக்கு கேர் எடுக்கிறது ஈஸியான வேலை கிடையாது. அவருக்கு கோபமே வந்தது கிடையாது. அந்த அளவு ஒரு பேஷண்ட்டோடைய கேர் எடுத்து நல்ல பேர் எடுத்து வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து நீண்ட நாளாக இந்த அன்று அலுவலகம் ஸோ அம்பத்தூர், இவர் வந்து அம்பத்தூர் முதல்ல வந்து என்னிடத்துல வந்து ஐசிஎஃப்ல இது பண்ணணும்னு நினச்சார். ஸோ இப்போ அம்பத்தூரில் இந்த இடத்துல தான் இந்த கேட்டேன் நானே, இந்த இடத்துல தான் ரொம்ப நீடி இருக்குது, தேவை இருக்கிறதுனால அலுவலகத்தை வந்து இந்த அயப்பாக்கம் ஏரியாவை தேர்ந்தெடுத்து இங்கே சர்வீஸ் பண்ணணும், அந்த அயப்பாக்கம் மக்களுக்கு சேவை செய்யணும், மருத்துவ சேவை வயதானவர்களுக்கு சேவை செய்யணுன்ற ஒரு மனப்பான்மை தொண்டாற்ற வேண்டும் என்று சர்வீஸ் மைண்டோடு இருக்கார். ஸோ எல்லாருக்கும் இந்த திருப்பி திருப்பி சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த சர்வீஸ் மைண்டு கிடைக்காது. ஏன்னா ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு பண்ணுவார். எந்த பேஷண்ட்டுமே அட்டன் பண்ணால் குறைய சொல்ல மாட்டாங்க. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக நல்ல பழக்கம், 20 வருஷமாக வந்து டச்சில் இருக்கார். ஸோ நான் நிறைய பேஷண்ட்ஸை ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஒரு அந்த அம்பத்தூரை அயப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் ஒன்று கூடி Chennai home health care association form பண்ணி இவங்க என்டையர் சென்னை மாநகரம் ப்ளஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக விரிவாக்கம் பண்ணி சேவையை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு ஆரம்பிச்சிருக்காங்க.
சூஸ் பண்ணியிருக்கேன்.
அவருடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதால
என் பேர் மேகநாதன். நான் Chennai home sorry lucky home health கேருன்ட்டு ஒரு மேன் பவர் ஏஜென்சி நடத்திட்டு வரேன். இது நடத்துறதுக்கு முக்கிய காரணம் சார் தான். சார் 20 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு நான் ரொம்ப பழக்கம். நான் வந்து ஹாஸ்பிட்டலில் எம்ப்ளாயாக இருந்தேன். அப்போ தான் சார் எனக்கு பழக்கம். அப்போது சாரோட ஃபாதருக்கு நான் சர்வீஸ் கொடுத்தேன். அப்போ வந்து நீ வந்து இந்த ஃபீல்டுலேயே நீ நல்லா வரணும், நீ இதை நல்லபடியாக கொண்டு போகணுன்ட்டு எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கிளைண்ட்டுக்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும், இருக்கப்பட்டவங்க கிட்ட வாங்கிக்கோ, இல்லாதப்பட்டவங்களுக்கு சேவை மனப்பான்மையோட இலவசமாக பண்ணு, நீ இன்னும் மேலும் மேலும் வளரணும்னு என்னை சொன்னாங்க, விருப்பப்பட்டு சொன்னாங்க.
ஊக்குவித்தார்.
நானும் அவர் என்ன சொன்னாங்களோ அதுபடி கேட்டு இன்றைக்கி இந்த நிலமையில நான் வந்து நிற்கிறேன்னா முழு முழு காரணம் சார் தான். அதனால தான் சாரை வந்து என்னோடய ஆஃபீஸை திறந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். காலையில் கொடி ஏற்றி வைக்கணும்னு விருப்பப்பட்டேன். சாருக்கு வந்து நிறைய பிஸி டைமு. இந்த பிஸி ஷெடியூலில் எனக்காக நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா சொல்ல அப்புறம் என் கூட சப்போர்ட்டிவாக இருக்க home health care sorry Chennai home health care owners association எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. Thanks.
எல்லா.